Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. எவ்வளோதான் ஹிந்தி கத்துக்கிட்டாலும் ஹிந்தி பேசுறதுக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்காக இந்த வீடியோ. உங்களுக்கு மைண்ட்ல வார்த்தைகள்லாம் தெரியுது, ஆனாலும் சொல்ல வர மாட்டேங்குது, பேசணும்னு நினைச்சா வர மாட்டேங்குதுன்னு சொன்னா அதுக்கு ஒரே காரணம் உங்களுக்கு பிராக்டிஸ் இல்லாதது, பேசி பிராக்டிஸ் இல்லாதது தான் காரணம். அதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ இந்த வீடியோல 30க்கும் மேற்பட்ட ஹிந்தி வாக்கியங்கள், சென்டென்சஸ் இருக்கு. டெய்லி லைஃப்ல நீங்க யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி சென்டென்சஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாத்தையும் நான் ஒரு வாட்டி உங்களுக்கு சொல்லிடுவேன். அதோடைய எக்ஸ்பிளனேஷன் வார்த்தை வார்த்தையா அதோட மீனிங் எல்லாமே உங்களுக்கு சொல்லி புரிய வச்சிருவேன். அதுக்கப்புறம் நீங்க சொல்றதுக்கான டைம் கொடுப்பேன். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் அதே வாக்கியத்தை ஹிந்தில மட்டுமே திரும்ப சொல்ல போறீங்க. வீட்ல யாராவது இருக்காங்க எனக்கு கூச்சமா இருக்கும் அப்படின்னா தனியா கூட போய் உட்காந்துருங்க. ஆனா இந்த வாட்டி சத்தமா சொல்லி பிராக்டிஸ் பண்ண போறீங்க. இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல் சென்டென்ஸ், கொஞ்சம் சத்தமா பேசுங்க. கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. தோடா ஊஞ்சா போலியே. தோடா ஊஞ்சா போலியே. தோடானா கொஞ்சம், ஊஞ்சானா ஹைட்டா அப்படிங்கிற அர்த்தமாவும் வரும், சத்தமாங்கிற அர்த்தமாவும் வரும். அதனால இந்த இடத்துல பார்த்தோம்னா, இந்த சென்டென்ஸ்க்கு ஏத்த மாதிரி பார்த்தோம்னா சத்தமாங்கிற அர்த்தத்தை கொடுக்குது. தோடா ஊஞ்சா போலியே, போலோனா சொல்லு, பேசுன்னு அர்த்தம். இப்ப போலியேன்னு சொல்றது மூலமா சொல்லுங்க இல்லைன்னா பேசுங்கன்னு அர்த்தம் வந்துரும். தோடா ஊஞ்சா போலியே, கொஞ்சம் சத்தமா பேசுங்க. தோடா ஊஞ்சா போலியே. நான் இன்னொரு வாட்டி சொல்றேன், இதுக்கு அடுத்த முறை நீங்க தான் சொல்லணும். தோடா ஊஞ்சா போலியே. இப்போ உங்களுடைய டர்ன், நீங்க சொல்லுங்க. வெரி குட், சத்தமா சொல்லியிருப்பீங்க நம்புறேன். அடுத்த சென்டென்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். உன்னுடைய வழியில போ, அதாவது தன்னோட வழியில போ, அடுத்தவங்க வழியில வராது, உன்னோட வழியில போன்னு சொல்லுவோமா? இது எப்படி சொல்லலாம் பாருங்க. அப்னே ராஸ்தே பர் ஜாஓ. அப்னே ராஸ்தே பர் ஜாஓ. அப்னே அப்படின்னா தன்னுடைய, ராஸ்தே அப்படின்னா வழி, ரஸ்தே தான் வார்த்தை, ராஸ்தே ராஸ்தேன்னு சொல்லுவாங்க. அப்னே ரஸ்தே பர் ஜாஓ, தன்னுடைய வழியில, வழியிலன்னு சொல்றோம் இல்லையா, அதனால பர்ரு சேர்த்திருக்கோம். ஜாஓ அப்படின்னா போன்னு அர்த்தம். இன்னொரு வாட்டி சொல்றேன், இதெல்லாம் நீங்க யார்கிட்ட வேணாலும் இப்போ உங்க வழியில யாராவது குறுக்க வராங்கன்னா இந்த சென்டென்ஸை நீங்க சொல்லலாம். ஹிந்தி மட்டும் தான் புரியும்னா அவங்க கிட்ட இதை தாராளமா யூஸ் பண்ணலாம். அப்னே ராஸ்தே பர் ஜாஓ. அப்னே ராஸ்தே பர் ஜாஓ. இப்போ நீங்க சொல்லி பார்க்க போறீங்க.
சூப்பருங்க. அடுத்த சென்டென்ஸ் போயிடலாம். என்னுடைய இதயமே வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்படிலாம் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என் நெஞ்சே வெடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவோம். இதயமே வெடிச்சிடும்னு சொல்லுவோம். இதெல்லாம் ரொம்ப பேச்சு வழக்கு சென்டென்சஸ். நான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்ன்றதுக்காக பேச்சு வழக்கு சென்டென்ஸா நிறைய இதுல கொண்டு வந்திருக்கேன். இது எப்படி ஹிந்தில சொல்லலாம் பாருங்க. மேரா தில் ஃபட் ஜாயேகா. மேரா தில் ஃபட் ஜாயேகா. மேரா தில்னா என்னுடைய இதயம், மேரானா என்னுடைய, தில்னா இதயம், நெஞ்சு. ஸோ மேரா தில் அப்படின்னா என்னுடைய இதயம், ஃபட் ஜாயேகா அப்படின்னா வெடித்து விடும் அப்படின்னு அர்த்தம். இது எதிர்கால வாக்கியம். இதை நீங்க இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என் இதயமே வெடிச்சிரும் அப்படின்னு சொல்ற மாதிரி வேணும்னா இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மேரா தில் ஃபட் ஜாயேகா. மேரா தில் ஃபட் ஜாயேகா. யார்கிட்டயோ சொல்றதாவே நினைச்சு இதை நீங்க சொல்லி பாருங்க. உங்களுடைய டர்ன் இது. Very nice. அடுத்த சென்டென்ஸ் இதே மாதிரி ஆனா பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றோம். அதாவது என்னுடைய இதயமே வெடிச்சிடுச்சு, என்னுடைய இதயம் வெடிச்சிடுச்சு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டோன்னே என்னோட நெஞ்சே வெடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். இது மேரா தில் ஃபட் கயான்னு சொல்லுங்க. மேரா தில் ஃபட் கயா. மேரா தில்னா என்னுடைய இதயம், ஃபட் கயா அப்படின்னா வெடிச்சிடுச்சு, ஃபட் ஜாயேகானா வெடிச்சிடும், ஃபட் கயானா வெடிச்சிடுச்சு. இப்போ இது திரும்பவும் கேட்டுங்க. மேரா தில் ஃபட் கயா. மேரா தில் ஃபட் கயா. இப்போ நீங்க சொல்ல வேண்டிய உங்களுடைய முறை. Very nice. அடுத்த சென்டென்ஸ் போறதுக்கு முன்னாடி, ஆகா இந்த வீடியோ நமக்கு நல்லா இருக்கே, நிறைய சென்டென்சஸ் நம்ம கத்துக்க முடியுதே அப்படின்னு உங்களுக்கு சின்னதா தோணுச்சுன்னா கூட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு டெய்லி லைஃப்ல தேவைப்படக்கூடிய நிறைய ஹிந்தி sentences இன்னும் இதுல இந்த வீடியோல இருக்கு. மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க. அடுத்த சென்டென்ஸ், இப்போ இல்லைன்னா எப்போ? ஒரு வேலையை செய்ய சொல்றீங்க, அப்புறமே செய்யறேன்னு யாராவது சொல்றாங்க. இப்போ இல்லைன்னா எப்ப செய்வ? இப்போ இல்லைன்னா எப்ப படிப்ப? இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்னு கேட்போம் இல்லையா? இது அப் நஹி தோ கப். அப் நஹி தோ கப். அப்னா இப்போ, நஹி தோனா இல்லை என்றால், நஹி தோனா இல்லை என்றால், கப் எப்போ, அப் நஹி தோ கப் இப்போ இல்லைன்னா எப்போ. இன்னொரு முறை நான் சொல்றேன், அதுக்கு அடுத்த முறை உங்களோடது. அப் நஹி தோ கப். இப்போ உங்களோட turn. Very nice. Next sentence, ஞாபகத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும். நினைவில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும். ஹிந்தில யாத் ரக்கியே. யாத் ரக்கியே. யாதுனா நினைவு, ஞாபகம். ரக்குனா வைக்கிறது, ரக்கியே அப்படின்னா வைங்க. யாத் ரக்கியே நினைவுல வச்சுக்கோங்க, நினைப்புல வச்சுக்கோங்க, இல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. யாத் ரக்கியே. யாத் ரக்கியே. அப்படியே நீங்களும் சேர்த்து சொல்லிருங்க.
Very good. Next one, இது கெட்டு போன சாப்பாடு. ஏ பாசி கானா ஹே. ஏ பாசி கானா ஹே. ஏனா இது, பாசினா கெட்டு போன, கானானா சாப்பாடு. பாசினா கெட்டு போன, இல்லைன்னா பழசாகி போன, இதுதான் அந்த பாசி. ஏ பாசி கானா ஹே. இப்போ உங்களோட டர்ன். Very nice. ஒருவேளை நான் டைம் ஜாஸ்தியா கொடுக்குறேன்னா நீங்க 2 முறை 3 முறை கூட இதை ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கலாம், ஞாபகத்துல நல்லா நின்றும். ஏ பாசி கானா ஹே. நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை, நிறைய பேர் யூஸ் பண்ணுவோம். அதை விடு, உசே சோடோ. அதை விடு, உசே சோடோ. அப்ப உசேனா அதை, சோடோனா விடு. நீங்க சொல்லிருங்க, அதை விடு, உசே சோடோ. Very nice. அடுத்தது அழுதும் எதுவும் ஆகாது. யாராவது அழுகும் போது நீ அழுது என்ன ஆக போகுது, ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்லுவோமா? இதே மாதிரி ஹிந்தில சொல்லணும்னா ரோனே சே குச் நஹி ஹோகா. ரோனே சே குச் நஹி ஹோகா அப்படின்னு சொல்லுங்க. ரோ அப்படின்னா அழுதல் அப்படிங்கிற செயல். ரோனே சே அப்படின்னா அழுவதால். கரெக்டான தமிழ்ல சொல்லணும்னா அழுவதால். குச் நஹி ஒன்றுமே, ஹோகா ஆகாது. சோ குச் நஹி ஹோகானா எதுவுமே ஆகாது. ரோனே சே குச் நஹி ஹோகா அழுவதால் எதுவுமே ஆகாது. இன்னொரு முறை சொல்றேன், ரோனே சே குச் நஹி ஹோகா. ரோனே சே குச் நஹி ஹோகா. இப்போ உங்களுடைய turn. Very nice. Next sentence பாருங்க. அதை கொண்டு வான்னு சொல்லணும். உசே லாவோ. உசே லாவோ. கொண்டு வருதல் அப்படிங்கிற செயலுக்கு லாவோ இருக்கு. சிலர் இந்த லேக்கே ஆவோன்னு சொல்லுவாங்க. லேக்கே ஆவோன்னா எடுத்துட்டு வா, லாவோனா கொண்டு வா. ஆக மொத்தம் ரெண்டுமே கரெக்ட் தான். ரெண்டையும் மாத்தி விட்டுறாம அப்படியே பேசணும். ஒண்ணு லேக்கே ஆவோ இல்லைன்னா லாவோ, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கூட எடுத்துக்கலாம். அதை கொண்டு வா அப்படின்னா உசே லாவோ. நீங்க ஒரு வாட்டி சொல்லி பாருங்க. சத்தமா சொல்லிட்டே வரீங்கன்னு நம்புறேன். அதுக்காக தான் இந்த பர்டிகுலர் வீடியோவே உங்களுக்கு நிறைய பேச பேசதான் கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஒருவேளை இப்ப வரைக்குமே நீங்க சத்தமா சொல்லி பார்க்கல அப்படின்னா இதுக்கு அடுத்திருந்தாவது சத்தமா சொல்லி பாருங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், உடம்பு சரியில்லைன்னு சொல்லணும். அது எனக்கு, அவனுக்கு, அவளுக்கு எதுவா வேணாலும் இருக்கலாம். உடம்பு சரியில்லை, தபியத் கராப் ஹே. ஈஸியா இருக்குங்களா? தபியத் அப்படின்னா ஹெல்த், உடம்புன்னு சொல்ல முடியாது, உடல்நிலைன்னு சொல்லலாம். தபியத்னா உடல்நிலை. ஏன்னா நம்ம ஊர்ல நமக்கான பழக்கம் தமிழ்காரவங்க என்ன பண்ணுவோம்னாக்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவோம், உடல்நிலை சரியில்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனா இங்கிலீஷ்லயும் சரி ஹெல்த் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஹிந்திலயும் சரி தபியத் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. சோ தபியத்துங்கிறது உடல் நிலை. கராப் ஹேனா பேட் கண்டிஷன்ல இருக்கு, ஒரு சரியில்லாம இருக்கு அப்படிங்கறத சொல்றதுக்கு தான் கராப் சொல்லுவாங்க. தபியத் கராப் ஹே அப்படின்னா உடல்நிலை சரியில்லை. தபியத் கராப் ஹே, தபியத் கராப் ஹே. இப்போ நீங்க சொல்லி பாத்துருங்க டக்குன்னு. Very good. Next one, சும்மா உட்காராத. யாராவது ஒரு வேலையும் செய்யாம சும்மாவே உட்கார்ந்திருந்தா சும்மா உட்காராதப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஹிந்தில இந்த சும்மாக்கு என்ன சொல்றது? காலி சொல்லணும். காலி. இப்போ ஒன்னொன்னா பாருங்க. உட்காருன்னு சொல்லியிருந்தா பேட்டோ சொல்லியிருப்போம். உட்காரு, பேட்டோ. இதுவும் உங்களுக்கு தேவைப்படுது, இந்த வார்த்தைகளும் நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னா எழுதி வச்சிருங்க. உட்காருன்னா பேட்டோ. உட்காராதன்னு சொன்னா மத் பேட்டோ, மத் பேட்டோ. சும்மா உட்காராத, ஒரு வேலையும் இல்லாம சும்மா உட்காராத அப்படின்னா காலி மத் பேட்டோ, காலி மத் பேட்டோ. இப்போ உங்க turn. Very nice. Next one, இந்த மாதிரி செய்யாதன்னு சொல்ல போறோம். இந்த மாதிரி செய்யாத. ஃபர்ஸ்ட் செய்யில இருந்து ஆரம்பிக்கலாம். செய்யின்னு சொன்னா கரோ, செய்யாதன்னு சொன்னா மத் கரோ. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம படிச்ச மாதிரியே தான் சொல்றேன். செய்யனா கரோ, செய்யாதனா மத் கரோ. இந்த மாதிரி அப்படிங்கிறதுக்கு அப்படியே ஒரு ஹிந்தி வார்த்தை இருக்கு, அதுதான் இஸ்தரா. இஸ்தரா, இஸ்தரா மத் கரோ அப்படின்னா இந்த மாதிரி செய்யாத. ஐசே மத் கரோன்னு சொல்லுவாங்க. ஐசேங்கிற வார்த்தையும் இப்படின்னு தான் வரும், அதுவும் இந்த மாதிரின்னு தான் வரும். இஸ்தராங்கிற வார்த்தையும் அதே அர்த்தத்தை தான் உடைய ஒரு வார்த்தை. ஸோ நீங்க எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இஸ்தரா மத் கரோ இல்ல ஐசே மத் கரோ, ரெண்டுல எது பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணலாம். ரெண்டுத்துக்கும் அப்படியே ஒரே அர்த்தம் தான். இந்த இடத்துல நான் இஸ்தரா யூஸ் பண்ணியிருக்கேன். இதே நீங்க ஒரு வாட்டி சொல்லி பார்க்கலாம். இஸ்தரா மத் கரோ, இஸ்தரா மத் கரோ. உங்களுடைய நேரம். குட். அடுத்த சென்டென்ஸ், பணம் கடன் கொடு. பணம் கடன் கொடுன்னு சொல்லணும்னா பைசா இல்ல பைசே உதார்தோ. உதார்தோ, உதாரணாக்க கடனாக கொடுன்னு அர்த்தம். சோ பைசா உதார்தோ அல்லது பைசே உதார்தோ அப்படின்னா பணம் கடன் கொடு அப்படின்னு கேட்கறது. இதுல நீங்க குறிப்பிட்ட அமௌண்ட் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்ப 2000 ரூபாய் கடன் கொடுன்னா 2000 ரூபே உதார்தோ, 2000 ரூபே உதார்தோ. ஆக மொத்தம் கடன் கொடுன்னு சொல்லணும்னா உதார்தோ, உதார்தோ. பணம் கடன் கொடு, பைசே உதார்தோ. நீங்க சொல்லி பாருங்க. Very good. அடுத்தது பணம் கடன் வாங்குன்னு சொல்லணும்னா, இப்ப கடன் கொடுன்னு சொன்னோம், கடன் வாங்குன்னு சொல்லணும். என்ன செய்யணும் பாருங்க. பைசே உதார் லோ. தோனா கொடு, லோனா வாங்கிக்க, எடுத்துக்கன்னு அர்த்தம். சோ பைசே உதார் லோன்னு சொன்னா பணம் கடன் வாங்கிக்கோ இல்ல கடனா எடுத்துக்கோ அப்படின்னு அர்த்தம் வரும். நீங்க சொல்லி காட்டுங்க.
Very good. அடுத்த சென்டென்ஸ், நான் கடன் வாங்குவதில்லை. நான் கடன் வாங்குறது இல்ல. இது எப்படி சொல்றது? மே உதார் நஹி லேதா. மே உதார் நஹி லேதா. எனக்கு கடைசியில ஹேவும் இல்ல ஹூவும் இல்ல, என்ன இது ஒரு கம்ப்ளீட் ஆகாத சென்டென்ஸ் மாதிரி தெரியுதே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த இடத்துல நஹி வந்திருக்கு இல்லையா? நஹி ஒரு சென்டென்ஸ்குள்ள வந்துருச்சுன்னா அந்த சென்டென்ஸ் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸ், எதிர்மறை வாக்கியம். அதுல நீங்க கடைசி வார்த்தையான ஹூ அப்படிங்கிறத போடணும்னு அவசியம் கிடையாது. அதனாலதான் இங்க நம்ம போடல. இருந்தாலுமே இந்த சென்டென்ஸ் கரெக்ட் தான். மே உதார் நஹி லேதா. மே உதார் நஹி லேதா. நான் கடன் வாங்க மாட்டேன், வாங்குவதில்லை அப்படின்னு சொல்றது மே உதார் நஹி லேதா. இன்னொரு முறை சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. மே உதார் நஹி லேதா. உங்களோட turn. Very good. Next one, எல்லாமே வேஸ்ட், எல்லாம் பயனற்றது சொல்லணும்னா சப் பேகார் ஹே. சப் பேகார் ஹே. சப் சொல்லலாம், சப் குச் சொல்லலாம். இது எல்லாமே எல்லாம் அப்படிங்கறத தான் குறிக்கும். சப் அல்லது சப் குச். வேஸ்ட்னு சொல்லணும்னா பேகார், பேகார். சப் குச் பேகார் ஹே இல்ல சப் பேகார் ஹே அப்படின்னா எல்லாம் வேஸ்ட்னு அர்த்தம். இப்போ உங்களுடைய டர்ன், இதை கரெக்டா சொல்லுங்க. சூப்பர். அடுத்த சென்டென்ஸ், நான் மிகவும் முயற்சித்தேன். நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். இது எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். மேனே பஹுத் கோஷிஷ் கி. மேனே பஹுத் கோஷிஷ் கி. நீங்க ஆண் சொல்றதா இருந்தாலும் பெண் சொல்றதா இருந்தாலும் இது எப்படிதான் சொல்லணும். மேனே அப்படின்னா நான். அது நம்ம படிச்சிருந்திருப்போம் நிறைய கிளாஸஸ்ல, இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்திருப்பேன். பாஸ்ட் டென்ஸ், ஒருவேளை புதுசா இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கங்க. நான்ற வார்த்தைக்கு ஹிந்தி வார்த்தை மே தான். ஆனா பாஸ்ட் டென்ஸ்ல பேசும்போது மேனேன்னு மாத்திக்கணும். மேனே பஹுத் ரொம்ப, கோஷிஷ் முயற்சி, கியா அப்படிங்கிறது ஆண் பால் வார்த்தை, கீ அப்படிங்கிறது பெண் பால் வார்த்தை. நம்ம ஏன் இங்க கீ யூஸ் பண்றோம்னா, கோஷிஷ் இருக்கு இல்லையா, முயற்சி, இத ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் பால் வார்த்தை. அதனால நீங்க ஆண் பேசினாலும், நீங்க ஒரு மேலா இருக்கலாம், நீங்க ஒரு ஃபீமேலா இருக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க மேலா இருந்தாலும் இதே யூஸ் பண்ணுங்க, ஃபீமேலா இருந்தாலும் இதே யூஸ் பண்ணுங்க. மேனே பஹுத் கோஷிஷ் கி, நான் ரொம்ப முயற்சி பண்ணேன். மேனே பஹுத் கோஷிஷ் கி. இப்போ உங்களோட டர்ன், இதே மாதிரி சொல்லி பாருங்க. Very nice. Next one, அவன் முறைக்கிறான்னு சொல்லணும்னா வோ கூர் ரஹா ஹே. வோ கூர் ரஹா ஹே. கூர் நக்க முறைக்கிறதுன்னு வரும், இல்லைன்னா உத்து உத்து பார்த்துட்டே இருக்கிறது, அத கூட கூர்னு சொல்லலாம். சோ முறைக்கிறான் இல்ல உத்து பார்த்துட்டே இருக்கான் அப்படின்னு சொல்றதுக்கு வோ கூர் ரஹா ஹேன்னு சொல்லலாம். வோ அவன், கூர் ரஹா ஹே, கூர் ரஹா ஹே முறைச்சிட்டு இருக்கான். வோ கூர் ரஹா ஹே. இப்போ நீங்க சொல்லுங்க, அவன் முறைச்சிட்டு இருக்கான் ஹிந்தில எப்படி சொல்லலாம்? Very good. அடுத்த சென்டென்ஸ், முயற்சி செய்யாத, முயற்சி பண்ணாத. கோஷிஷ் மத் கரோ. கோஷிஷ் கரோனா முயற்சி செய், கோஷிஷ் மத் கரோனா முயற்சி செய்யாத. கோஷிஷ் மத் கரோ. நீங்களும் கூட சேர்ந்து சொல்லிருங்க. Very good. அடுத்தது பேச முயற்சி செய்யாத. என்கிட்ட பேச, அவன்கிட்ட பேச, அவகிட்ட பேச முயற்சி செய்யாத அப்படின்னு சொல்லணும். அது பாத் கர்னே கி கோஷிஷ் மத் கரோ. சோ கோஷிஷ் மத் கரோனா முயற்சி செய்யாத, இது நம்ம படிச்சாச்சு. பேச முயற்சி செய்யாதனா பாத் கர்னே கி கோஷிஷ் மத் கரோ. பாத் கர் அப்படின்னா பேசுவது, பாத் கர்னே கி பேசுவதற்காக, கோஷிஷ் மத் கரோ முயற்சி செய்யாத. இந்த சென்டென்ஸ்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா எங்கேயாவது போய் நீங்க யூஸ் பண்ணும்போது ரொம்ப எஃபர்ட்லெஸ்லி, உங்களுக்கு ரொம்ப அதிக எஃபர்ட்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, தானா வரும். நீங்க அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு 4-5 வாட்டி ரிவிஷன் மட்டும் கொடுத்துக்கணும். 4-5 வாட்டி சத்தமா சொல்லி பாருங்க. பாத் கர்னே கி கோஷிஷ் மத் கரோ, பாத் கர்னே கி கோஷிஷ் மத் கரோ. இப்போ உங்க டர்ன். குட். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், தாமதம் ஆகிறது, லேட் ஆகுது அப்படின்னு சொல்லணும்னா தேர் ஓ ரஹி ஹே, தேர் ஓ ரஹி ஹே. லேட்டுக்கான வார்த்தை தேருங்க. அண்ட் நிறைய பேர் இப்பெல்லாம் பேசும்போது நம்ம எப்படி தாமதம் ஆகுதுன்னு சொல்றது இல்ல, நம்மளும் என்ன பண்ணிடுறோம், பேச்சு வழக்குல லேட் ஆகுதுன்னு சொல்லிடுறோம். என்ன வார்த்தையை யூஸ் பண்றோம்? இங்கிலீஷ் வார்த்தையான லேட்டை யூஸ் பண்றோம். அப்படி ஹிந்திக்காரங்களும் தேரை யூஸ் பண்றவங்க சில பேர் இருக்காங்க. அது இல்லாம லேட் யூஸ் பண்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சோ நீங்க வேணும்னா லேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிட்டிருக்கு, லேட் ஆயிட்டிருக்கு இல்லையா, அந்த ஆயிட்டிருக்குன்னு சொல்றத ஹிந்தில தான் சொல்லி ஆகணும், வேற வழி கிடையாது. ஹிந்தி பேசுறீங்கன்னாக்க ஹிந்தில தான் சொல்லணும். லேட்டுக்கான வார்த்தை தேர், இல்லைன்னா லேட்டே போட்டுக்கலாம். ஆயிட்டிருக்குன்னு சொல்லணும்னா ஹோ ரஹி ஹே, ஹோ ரஹி ஹே. மொத்தமா சொன்னா தேர் ஹோ ரஹி ஹே, தேர் ஹோ ரஹி ஹே. உங்களுடைய டர்ன், லேட் ஆகுதுன்னு சொல்லுங்க ஹிந்தில.
Very good. இதுவே லேட் பண்றீங்க, நீங்க தான் லேட் பண்றீங்க, நீங்க கிளம்பி வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றது மாதிரி இருந்தா தேர் கர் ரஹே ஹேன்னு சொல்லுங்க. தேர் கர் ரஹே ஹே. தேர்னா லேட்டு, கர்னா பண்றது, கர் ரஹே ஹேனா பண்றீங்க, லேட் பண்றீங்க. தேர் கர் ரஹே ஹே, தேர் கர் ரஹே ஹே. இது உங்களோட டர்ன். தேர் கர் ரஹி ஹே சொல்லுங்க. Very good. Next sentence, என்ன பயமுறுத்தாதன்னு சொல்லணும்னா முஜே டராவோ மத். முஜே டராவோ மத். டர் அப்படிங்கிற வார்த்தை பயம் அப்படிங்கிறத குறிக்கும். டரா அப்படின்னா பயமுறுத்துறது, டர்னா பயப்படுறது, டரா அப்படின்னா பயமுறுத்துறது. ஸோ இங்க என்ன நம்ம யூஸ் பண்ண போறோம்? என்ன பயமுறுத்தாத, எக்ஸாம் இருக்குன்னு என்னை பயமுறுத்தாத, பேய் இருக்குன்னு பயமுறுத்தாத, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். என்ன பயமுறுத்தாத அப்படின்னா முஜே டராவோ மத். முஜே டராவோ மத். இப்போ உங்களோட டர்ன், இதே மாதிரி சொல்லிருங்க. சூப்பர். அடுத்த சென்டென்ஸ், நான் உடனடியா போகணும், நான் உடனடியாக போக வேண்டும். இத சொல்லணும்னா முஜே துரந்த் ஜானா ஹே. முஜே துரந்த் ஜானா ஹே. முஜேனா நான், இந்த இடத்துல எனக்கு போகணும்ன்ற மாதிரி இருக்கிறதுனால நம்ம முஜே யூஸ் பண்றோம். துரந்த்னா உடனே, இமீடியட்டா, ஜானா ஹேனா போகணும். முஜே துரந்த் ஜானா ஹே, நான் உடனே போகணும். இப்போ உங்களோட டர்ன், இதே மாதிரி சொல்லுங்க. முஜே துரந்த் ஜானா ஹே. Very good. Next sentence பார்த்துடலாம். துர்நாற்றம் அடிக்குது, ரொம்ப கெட்ட வாடை வருது அப்படின்னு சொல்லணும்னா பத்பூ ஆ ரஹி ஹேன்னு சொல்லணும். பத்பூ ஆ ரஹி ஹே. பத்பூனா கெட்ட வாடை, அது வாசம் கிடையாது, வாடையா இருக்குது. அந்த வாடைய வந்து பத்பூன்னு சொல்லுவாங்க. அப்ப வாசத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா குஷ்பூன்னு சொல்லுவாங்க. பத்பூ ஆ ரஹி ஹே அப்படின்னா கெட்ட வாடை, துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொல்றதுதான் பத்பூ ஆ ரஹி ஹே. நீங்களும் சொல்லலாம் பத்பூ ஆ ரஹி ஹே. Very good. அடுத்த சென்டென்ஸ், கதவு திறந்திருக்கு. அதாவது கதவை திறன்னு சொல்லல, திறந்து இருக்குன்னு சொல்றோம். தர்வாசா குலா ஹே. குலா ஹே. இன்னொன்னு அடிஷ்னலா சொல்றேன், வேணுங்கிறவங்க எழுதி வச்சுக்கலாம். கதவை திறன்னு சொன்னா தர்வாசா கோலோ. தர்வாசா கோலோ. இப்போ திறந்தே இருக்குன்னு தான் சொல்ல போறோம். தர்வாசா குலா ஹே. குலா ஹே. தர்வாசா குலா ஹே. இப்போ நீங்க சொல்லி காட்டுங்க. தர்வாசா குலா ஹே.
Very nice. அடுத்தது நம்பிக்கையை உடைக்காத. நம்பிக்கைக்கான வார்த்தை, உடைக்கிறதுக்கான வார்த்தை, இதெல்லாம் தெரியாதவங்க கத்துக்கலாம். நம்பிக்கைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பரோசா. பரோசா. பரோசா மத்தோடோ அப்படின்னா நம்பிக்கையை உடைக்காத. தோடோனா உடை, மத்தோடோன்னு சொன்னா உடைக்காத. எதை உடைக்காதுன்னு சொல்றோம்? நம்பிக்கைய. நம்பிக்கைக்கான ஹிந்தி வார்த்தை பரோசா. பரோசா மத்தோடோ அப்படின்னா நம்பிக்கையை உடைக்காதே. பரோசா மத்தோடோ. உங்களுடைய டர்ன் இது. Very good. அடுத்த சென்டென்ஸ் என்ன பேச விடுன்னு சொல்லணும். முஜே போல்னே தோ. முஜே என்னை, பேச போல்னே விடு தோ. முஜே போல்னே தோ. முஜே போல்னே தோ. நீங்களும் சொல்லுங்க, என்ன பேச விடு. முஜே போல்னே தோ. Very good. Next one, நான் உங்களுக்கு அனுப்புறேன். அது மேபி மெசேஜா இருக்கலாம், மெயிலா இருக்கலாம், இல்ல ஒரு பார்சலா இருக்கலாம். நான் உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லணும்னா மே ஆப்கோ பேஜ்தா ஹூம். மே ஆப்கோ பேஜ்தா ஹூம். மேனா நான், ஆப்கோனா உங்களுக்கு, பேஜ்தா ஹூம் அப்படின்னா அனுப்புகிறேன். இதே நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்கன்னா, இப்போ ஃபீமேல் வந்து நீங்க சொல்றீங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இருப்பீங்க. ஆண்கள் பார்த்துட்டு இருந்தா பேஜ்தா சொல்லுங்க, பெண்கள் பார்த்துட்டு இருந்தா பேஜ்தி சொல்லுங்க. மே ஆப்கோ பேஜ்தி ஹூம் இந்த மாதிரி சொல்லணும். இப்போ நான் திரும்பவும் சொல்றேன், ஆண்கள் சொன்னா மே ஆப்கோ பேஜ்தா ஹூம்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு அனுப்புறேன். இதே ஒரு பெண் சொல்றீங்கன்னா மே ஆப்கோ பேஜ்தி ஹூம்னு சொல்லுங்க. சத்தமா சொல்லி பார்க்கலாம். இப்போ உங்களோட டர்ன். Very good. So இந்த சென்டென்ஸோட நம்ம வீடியோவை கம்ப்ளீட் பண்றோம். உங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். நிறைய இந்த மாதிரி வாய் விட்டு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு பேசுறதுக்கான அந்த ப்ரொனன்சியேஷன்ஸும் கரெக்டா வரும், பேசணுங்கிற கான்ஃபிடென்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட் தினம் ட்ரை பண்ணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ஒதுக்கி ஒரு 5 சென்டென்ஸ் 10 சென்டென்ஸ் ஆவது வெளிப்படையா வாய் விட்டு பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லா இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பா ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தியில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், குட்டி பசங்க யார் இருந்தாலும் நம்மளோட TAKKUNU HINDI சேனலை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோஸை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.